நாளைய தமிழகத்தின் நல்வாழ்வு வழங்கியும் அன்பும் கருணையும் காட்டியும் நடுநிலை தவறாமல் ஆட்சி செய்ய புரிய வரும் தங்க தளபதி அவர்களே, நம் கழகத்தின் புகழ் ஒளி சேர்க்கும் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்களே, நான் உங்கள் மக்கள் மாணவன் டாக்டர் நிர்மல்குமார் பேசுகிறேன். வணக்கம். இன்றைய கருத்தரங்கில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கிறது. மிகவும் வேடிக்கை தனிமையான விஷயம் இது. 25 கோடி ஏழைகள் பணக்காரர்கள் ஆகியுள்ளார்கள் மோடி அவர்கள் பேசியது மிகவும் வேடிக்கை தனிமையான விஷயம். அவர் ஏதோ பொதுக்கூட்டத்திலும் ஒரு அரசியல் கூட்டத்தில் பேசியது போல் ஜனாதிபதி முன்னாடி இதை பேசியது மிகவும் வந்து வேடிக்கை தனிமையான ஒரு செயல்பாடு. இதனை எப்படிதான் அங்குள்ள கட்சிக்காரர்கள் இதனை கேட்டு அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர் குறிப்பிட்ட இந்த வார்த்தை என்பது மத்திய அரசு செயல் திட்டமான ஒரு சின்ன விஷயம்தான் இது. என்னவென்றால் 4 கோடி பொதுமக்கள் வந்து மத்திய அரசு வீடு கட்டும் திட்டத்தில் வந்து பயனடைந்து உள்ளார்கள். இதுதான் ஒரு விஷயமே. 4 கோடி ஏழைகள் பயனடைந்துள்ளார்கள் இந்த மத்திய அரசு செயல் திட்டம் மூலியமாக இருக்கிறதுன்னு. இதை வந்து அவர்கள் 25 கோடி பொதுமக்கள் வந்து ஏழைகள் வந்து பயனடைந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு செயல் திட்டங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு செயல் திட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்கள் பயனடைந்த ஒரு விஷயம்தான் வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த அளவுக்கு அவர் சொல்ல வேண்டிய வார்த்தையே கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு செயல் திட்டமும் மூலியமா வந்து நம்ம மத்திய அரசு வந்து எந்த அளவுக்கு வந்து கொள்ளையடித்து பொதுமக்களை வந்து சுரண்டி இதனை வந்து செய்கிறார்கள் என்பது அதனுடைய செயல்பாடும் தன்மையும் அதில் பயனடைந்த ஏழைகளுக்கு மட்டும்தான் இதற்கு தெரியும். பிரதம மந்திரி மோடி வீடு கட்டும் திட்டத்திலும் சரி, பெண்கள் கழிப்பறை திட்டங்கள் மற்றும் தூய்மை இந்த திட்டங்கள், இது போன்ற திட்டங்கள் மூலியமா தான் வந்து மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க ஒரு விஷயம்தான் வந்து அவர் அது போல வந்து குறிப்பிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வருமானம் வரி மற்றும் நமக்கு கட்டுகின்ற வரிகள் மூலியமா தான் வந்து மத்திய அரசு வந்து இதை செயல்படுத்தி இதனை வந்து செயல் திட்டமாக மக்களுக்கு வந்து செஞ்சிருக்காங்க ஒழிய, பாஜகவில் இருந்து எடுத்தோ இல்லை அவர்களில் இருந்து எடுக்கப்பட்ட பணமோ மக்களுக்காக அவர் வந்து செலவு செய்து கிடையவே கிடையாது. மக்கள் பணத்தில், மக்களுக்காக செலவு செய்யும் பணத்தில் அவர்கள் செலவு செய்து இதனை பணக்காரர்கள் ஆகிவிட்டார்கள் என்று கூறுவது மிக மிகவும் வேடிக்கை தன்மையான செயல்பாடுகள் தான் இது வந்து தெரிகிறது. இதனை படிக்கும் பொழுதும் இதனை கேட்கும் பொழுதும் அவர் அந்த இடத்தில் கூறும் பொழுதும் அது எதிர்கட்சி தலைவர்கள் இதனை விமர்சனம் செய்யும் பொழுது இதனை நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் இவர்கள் மோடி அவர்கள் செய்கின்ற ஒரு சில அந்த என்ன சொல்லுவாங்க வேடிக்கை தனிமையான விஷயங்கள் தான் வந்து வெளிப்படை தன்மையாக இருக்கிறது. பாஜகவின் ஒவ்வொரு கட்சியினரும் பாஜகவினர் இருக்கிற தலைவர்களும் அவர்கள் செய்யும் ஒரு செயல் திட்டங்கள், அவர் செய்யும் மக்களிடம் போகும்போது இருக்கின்ற விஷயங்கள் தான் வந்து ஒரு தலைவராக அவர் அந்த இடத்தில் இருந்து பேசுகிறார். ஏனென்றால் ஜனாதிபதி முன்னாடி ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு அவருக்கு இந்த வாய்ப்புகள் கொடுத்த பிறகு அவர் சரியான முறையில் பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஒரு சரியான வந்து விஷயத்தை வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கணும். ஆனா 25 கோடி வந்து ஏழைகள் பணக்காரர் ஆகிறார்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் மத்திய அரசில் உள்ள செயல் திட்டங்கள் தான் அதனை அவர் அப்படி குறிப்பிட்டு உள்ளார். ஆனா இது ஒன்றும் எந்த ஒரு 15 அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது 15 லட்சம் ஒவ்வொரு இந்தியர்கள் கணக்கிற்கும் வழங்கப்படும் என்று கூறிய ஒரு சில அந்த வாக்குறுதிகள் மற்றும் ஆட்சிக்கு வருவதற்காக அவர்கள் கூறிய வாக்குறுதி எந்த ஒரு செயல் திட்டமும் நம்மளுக்கு தமிழகத்திலும் சரி இந்திய அளவிலும் சரி நம்மளுக்கு எந்த ஒரு செயல் திட்டமும் வந்து நடைபெற்றதே கிடையாது. ஏனென்றால் அவர் சொன்ன பிரதமர் வீடு கட்டு திட்டம் நம்ம தமிழகத்தில் மிகவும் குறைவாக இருக்கிறது. அதுவும் இவர்களை கேட்டால் மத்திய அரசுல ஒரு குறைகள் கூறுகிறார்கள், மாநில அரசில் ஒரு குறைகள் கூறுகிறார்கள். ஸோ அவருடைய செயல் திட்டங்கள் இந்த அளவுக்கும் தமிழகத்தில் வந்து செயல்படாமல் இருக்கிறது. அதே போன்று மத்திய அரசும் இந்திய அளவிலும் இது வந்து செயல்படாமல் தான் இருக்கிறது. இது எந்த கணக்கில் அவர்கள் இது கூறுகிறார்கள் என்று தெரியவே இல்லை. அவர்களுக்கு இருக்கிற ஒரு நாலே நாலு செயல் திட்டங்கள் தான் வந்து கொண்டே நல்லா சிறப்பாக செஞ்சிருக்கோம், சிறப்பாக செஞ்சிருக்கோம் சொல்லியிருக்காரு ஒழிய அவருடைய எலெக்ஷன் டைம்ல சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியும் மக்களுக்கான சரியாக செயல்படவே இல்லை. பிற்காலத்தில் இது என்ன செயல் திட்டங்கள் வந்து இவர்கள் எப்படி கொண்டு போக போறாங்க? பாஜக அரசு இந்திய அளவில் நமது பொருளாதாரத்திலும் சரி மக்களுக்கான வாழ்வுரிமை வாழ்வாதாரம் எப்படி கொண்டு போறாங்களே தெரியல. ஆனா இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு வார்த்தை தான். ஆனா இதை வந்து வேடிக்கைத்தனமாக நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். இதுதான் என்னுடைய கருத்து என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.